வயிறு கல்லீரல் மலக்குடலுக்கு 100% நம்ம மருத்துவமே போதும்.
தீர்வு இருக்கு. போதும்.
ஏனென்றால் இதுக்கு ஹீமோ மற்ற விஷயங்கள் ஓரளவு சப்போர்ட் பண்ணுது. இது மிக அதிக அளவில் பயனுள்ளதாக இருக்கு நம்மளுடைய மருத்துவம்.
ஓகே. நீங்க இப்போ இது தவிர்த்து நீரிழிவு நோய்கள், குழந்தையின்மை, தோல் நோய்கள் இதுக்கெல்லாம் கூட நீங்க
நீரிழிவு நோயில் 600 700 போய் 3 வேளை இன்சுலின் போட்டு அவஸ்தைப்படுகிற நோயாளியாக இருந்தால் நான் தங்க வச்சு அவங்களுக்கு 150 120 கீழே நம்ம கொண்டு வந்து விடுறோம். இன்சுலின் பயன்பாடு இன்னமேல தேவையில்லைங்கிற நிலைமைக்கு நம்ம கொண்டு வரலாம். ஆனால் நீரிழிவு நோயெல்லாம் முக்கியமாக நாம் பார்க்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை நோயாளிகளின் பாதங்களில் ஏற்படக்கூடிய புண்கள் சில சமயம் கவனிக்காமல் விட்டு ஆழமாக அந்த கெட்ட கிருமியானது உள்ளே போய் சீல் பிடிச்சி காலை அழுகி புழு வச்சு காலை அகற்ற வேண்டிய நிலைமைக்கு நோயாளிகள் சில பேர் இருக்கிறாங்க.
காலே எடுக்க வேண்டிய சூழல் கூட வந்துடுது.